மகர ராசியில் பிறந்தவரா நீங்கள்? 2025 ஆண்டு நடக்கும் ராகு மற்றும் கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை தரும் என்று பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30க்கு ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே நேரத்தில் கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியில் ராகு மகர ராசிக்கு 2ஆம் வீடான கும்பத்திற்கும் கேது மகர ராசியின் 8ஆம் வீடான சிம்மத்திற்கும் செல்கிறார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி மகர ராசிக்கு கலவையான பலன்களைத்தான் தரும். 8ஆம் வீட்டுக்கு கேது வருவது அவ்வளவு நல்லது அல்ல. ராகு 2ஆம் வீட்டில் குரு பார்வை பெற்று இருப்பது நல்லதுதான் என்றாலும் திருமணமானவர்களின் வாழ்க்கையில் சில கவலைகள் மற்றும் சவால்களை சந்திக்க வேண்டி வரும். எனவே அமைதியாக இருப்பது முக்கியம். இந்த பெயர்ச்சியால் வருமான ரீதியாக முன்னேற்றம் உண்டாகும். பணியிடத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வருமானம் பெருகும். பணவரவு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். ராகு 2ஆம் வீட்டில் குரு பார்வையுடன் இருப்பதால் குடும்பத்தில் சண்டையே வந்தாலும் உங்களுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். பேச்சு, தொழில்நுட்பம், ஏற்றுமதி, இறக்குமதி உள்ளிட்ட தொழில்களில் உள்ளவர்களுக்கு சிறப்பான வளர்ச்சியும் வருமானமும் கிடைக்கும். வேலைவாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிட்டும். யாருக்கும் ஜாமீன் கொடுக்கக்கூடாது. பிரச்சனை கட்டாயம் வரும். வேறு வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். உறவுகளிடமும் தொழில் செய்யும் இடத்திலும் பேச்சில் பொறுமையும் எச்சரிக்கையும் மிகவும் அவசியம் என்பதை மறக்க வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது முக்கியம். அதிக மன அழுத்தத்திற்கு ஆளாகாதீர்கள். மேலும் சிலர் கண்ணாடி போடும் சூழ்நிலை வரலாம். இந்த பெயர்ச்சியில் மகர ராசிக்காரர்கள் கட்டாயம் இரவு நேரத்தில் பயணம் மற்றும் நடு இரவில் உணவு உண்ணுதல் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். 8ஆம் வீட்டு கேது உங்களின் உடலில் இருக்கும் அமிலத்தன்மையை அதிகரிக்க செய்ய வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கை அவசியம். இந்த பெயர்ச்சி உங்கள் காதல் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரும். பொதுவாக இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை கசக்கும். உடன் பிறந்தவர்களுடன் நிதி அல்லது சொத்து தகராறுகள் வர வாய்ப்பு உள்ளது. என்றாலும் பெற்றோரின் ஆதரவு நடுநிலையாக இருக்கலாம். மேலும் மகர ராசி மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சோம்பேறித்தனத்தை தவிர்க்க வேண்டும். என்றாலும் வேறு நாட்டில் படிக்க விரும்பும் மகர ராசி மாணவர்களுக்கும் மற்றும் கல்விக்கான கடன் தேவைப்படும் மகர ராசி மாணவர்களுக்கும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். ராகு பெயர்ச்சி பற்றி பார்ப்போம். மகர ராசிக்காரர்களுக்கு ராகு உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். குரு பார்வையை ராகு பெற்றிருப்பதால் உங்களின் பேச்சு அனைவரையும் கவரும். இனிய வார்த்தைகளை பேசினால் அனைவரும் கவர முடியும் என்பதை மனதில் கொள்ளவும். கோபத்தில் யாரிடமும் கசப்பான அல்லது கெட்ட வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்க வேண்டும். ராகுவின் இந்த பெயர்ச்சியின் போது உணவு தொடர்பான பிரச்சனைகள் அல்லது உடல் சார்ந்த பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யக்கூடும்.
கவனம் அவசியம். இந்த ராகுவின் பெயர்ச்சியால் வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்பது, மேலும் அவர்களின் யோசனைகளை கேட்பதும் நல்லது. பலருக்கு மறைமுக வருமானம் மூலம் ஆதாயம் உண்டாகும். என்றாலும் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க முயன்றால் சிக்கல்கள் உண்டாகும். இந்த ராகு பெயர்ச்சி கலவையான பலன்களை தான் தரும். என்றாலும் நல்ல பலன்கள் அதிகமாக இருக்கும் என்பது மகிழ்ச்சியான விஷயம் ஆகும். கேது பெயர்ச்சி பற்றி பார்ப்போம். மகர ராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் ராசியிலிருந்து 8ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். 8வது வீட்டில் கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த பலன்களைத் தரும். இந்த பெயர்ச்சியால் நீங்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறலாம். என்றாலும் உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். அதாவது உடலில் பித்த உறுப்புகளின் தன்மை அதிகரிப்பதும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கேது கிரகத்தின் இந்த மாற்றத்தின் தாக்கத்தால் உங்கள் மனமானவது ஆன்மீகம், மதம் ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்தும். கேது பெயர்ச்சியால் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உடல்நல சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து தொந்தரவு செய்யலாம். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். 8ஆம் வீட்டில் இருக்கும் கேதுவால் உளவியல், தத்துவம் அல்லது அமானுஷ்ய அறிவியல் போன்ற துறைகளில் இருக்கும் மகர ராசி மாணவர்களுக்கு இது ஒரு சாதகமான நேரம். நல்ல வெற்றியும் உண்டாகும். ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். குழப்பம் வேண்டாம்.